அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். அக அமைதி தியானத்தின் 5 நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்பிற்கு உங்களை வரவேற்பதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 5 நாள் பயிற்சி வகுப்பில் முதல் 2 நாட்கள் Aana Pana Sathi என்ற தியான முறையையும் அதில் பல்வேறு வழிமுறைகளையும் நாம் கற்றுக்கொள்வோம். அதனோடு அல்லாமல் அடுத்த 3 நாட்களில் விபாசனா என்ற தியான முறையை கற்று அவற்றை பயிற்சி செய்து அவற்றை மீளாய்வு செய்து அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது என்பதையும் அறிந்து கொள்ள உள்ளோம். இது மட்டுமன்றி தியான முறைகளின் மூலமாக கிடைக்கும் பலன்களை எவ்வாறு புரிந்து கொள்வது, அறிந்து கொள்வது, அதற்கான வழிமுறைகள் என்ன, வாழ்வியலில் இவற்றை எவ்வாறு எடுத்துச் செல்வது என்ற பல்வேறு பயிற்சிகளை நாம் இந்த பயிற்சி வகுப்பில் கற்றுக்கொள்வோம். ஆகையால் இந்த பயிற்சியின் அனுபவங்களை நீங்கள் பெற்று உங்கள் வாழ்வியலையும் உங்கள் மன அமைதியும் அக அமைதியும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினீர்கள் என்றால் நமது இணைய பக்கத்தில் உள்ள அனைத்து தகவல்களையும் பார்த்துவிட்டு நீங்கள் 5 நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்பிற்கு பதிவு செய்து கொள்ளலாம். நான் உங்களை பயிற்சி வகுப்பில் சந்திக்க காத்திருக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.